டெல்லி சட்டப்பேரவை தேர்தலில் நெருங்கியுள்ள நிலையில் தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். டெல்லி சட்டப்பேரவைக்கான தேர்தல் வரும் 7ஆம் தேதி நடைபெற உள்ள நிலையில் பாஜக, ஆம் ஆத்மி, காங்கிரஸ் உள்ளிட்ட வேட்பாளர்களை ஆதரித்து அக்கட்சிகளின் தலைவர்கள் தீவிர பிரச்சாரம் செய்து வருகின்றனர். இதற்கிடையே டெல்லி தேர்தலில் நாளுக்கு நாள் சூடுபிடித்துள்ள வரும் நிலையில் குஜராத் முதல்வர் ஆனந்த் பென் பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாக இன்று பிரச்சாரம் மேற்கொண்டுள்ளார். அவர்களுக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கும் பணியில் ஆனந்தி பென் ஈடுபட்டுள்ளார். இதேபோல் பாஜக முதல்வர் வேட்பாளர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது ஆம் ஆத்மி கட்சியின் முதல்வர் வேட்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் வாக்காளர்களை தவறாக வழிநடத்துகிறார் என பாஜக வேட்பாளர் கிரண்பேடி குற்றம் சாட்டியுள்ளார். கெஜ்ரிவால் டெல்லியில் ஆட்சி செய்ய முடியாமல் ராஜினாமா செய்தவர் எனவும் ஊடகங்களில் பேசப்பட வேண்டும் என நினைப்பவர் எனவும் கிரண்பேடி தெரிவித்துள்ளார்.
ये उनकी आदत है, आज की नहीं पुरानी आदत है। इसलिए मेरे लिए कोई आश्चर्य नहीं है जो वो कह रहे हैं कि मुझे आप गिरफ्तार भी कर लो, क्योंकि यही तरीका, ये उनकी मांग रहती है। वो तो चाहेंगे कि उनको जेल भेज दिया जाए, क्योंकि वो गुमराह करके वोट लेते हैं।
சமூக ஆர்வலர் அண்ணா ஹசாரே தனது வெளிப்படையாக இல்லாமல் தனியாக ஆசி வழங்கியுள்ளதாக ஆம் ஆத்மி ஒருங்கிணைப்பாளர் அரவிந்த் கெஜ்ரிவால் தெரிவித்துள்ளார். கிரண்பேடி பற்றி கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், நல்ல பெண்மணிதான், ஆனால் அவர் தவறான கட்சியில் உள்ளார் என தெரிவித்துள்ளார்.